மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு அறிவியல் பருவம் இரண்டு அலகு ஒன்று வெப்பம் மற்றும் வெப்பநிலை. இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்றாவது, வெப்பநிலையினை அளப்பதற்கான எஸ்ஐ அலகு முறை விடை கெல்வின். ரெண்டாவது, வெப்பநிலை மானியில் உள்ள குமிழானது வெப்பமான பொருளின் மீது வைக்கப்படும் போது அதிலுள்ள திரவம் விடை விரிவடைகிறது. மூணாவது, மனிதனின் சராசரி உடல்நிலை உடல் வெப்பநிலை விடை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். நாலாவது, ஆய்வக வெப்பநிலை மானியில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்தப்பட காரணம் அது டேஷ் ஒரே சீராக விடை ஒரே சீராக விரிவடையக்கூடியது. அஞ்சாவது, கீழே உள்ளவற்றில் எந்த இணை தவறானது? ஆப்ஷன் இஎன்ஆ. நெக்ஸ்ட், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்றாவது, மருத்துவர்கள் டேஷ் வெப்பநிலை மானியினை பயன்படுத்தி மனிதனின் உடல் வெப்பநிலையினை அளவிடுகின்றனர். விடை மருத்துவர். ரெண்டாவது, அறை வெப்பநிலையில் பாதரசம் டேஷ் நிலையில் காணப்படுகிறது. விடை திரவ. மூணாவது, வெப்ப ஆற்றலானது விடை உயர் வெப்பநிலையில் உள்ள பொருளிலிருந்து குறைந்த வெப்பநிலையில் உள்ள பொருளுக்கு மாறுகிறது. நாலாவது, மைனஸ் ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையினை விட குறைவு. அஞ்சாவது, பொதுவாக பயன்படுத்தப்படும் ஆய்வக வெப்பநிலை மானி திரவ கண்ணாடி அல்லது பை மெட்டாலிக் துண்டு வெப்பநிலை மானி ஆகும். அடுத்து பொறுத்துக. மருத்துவ வெப்பநிலை மானி விடை உதறுதல். சாதாரண மனிதனின் உடல் வெப்பநிலை விடை முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ். வெப்பம் விடை ஆற்றல். நீரின் கொதிநிலை விடை நூறு டிகிரி செல்சியஸ். நீரின் உறைநிலை விடை ஜீரோ டிகிரி செல்சியஸ். மிக குறுகிய விடையளி. ஒன்றாவது, ஸ்ரீநகரின் வெப்பநிலை மைனஸ் நாலு டிகிரி செல்சியஸ், மேலும் கொடைக்கானலின் வெப்பநிலை மூணு டிகிரி செல்சியஸ். இவற்றில் எப்பகுதியின் வெப்பநிலை அதிகமாகும்? அப்பகுதிகளுக்கிடையே காணப்படும் வெப்பநிலை வேறுபாடு எவ்வளவு? இதுக்குண்டான ஆன்சர் வந்து எழுதி வச்சிருக்கேன், பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து கொடைக்கானலின் வெப்பநிலை அதிகமாகும். ரெண்டாவது பாயிண்ட்டு, இரு பகுதிகளுக்கும் இடையே காணப்படும் வெப்பநிலை வேறுபாடு ஏழு டிகிரி செல்சியஸ். அதை மூணு degree Celsius minus minus நாலு degree Celsius equal to three plus four ஆகும். இது வந்து ஃபஸ்ட்டு மிக குறுகிய விடையளிக்குண்டான ஆன்சர். ரெண்டாவது, ஜோதி சூடான நீரின் வெப்பநிலையினை மருத்துவ வெப்பநிலை மானியினை பயன்படுத்தி அளக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். இச்செயல் சரியானதா அல்லது தவறானதா? ஏன்?
ஏழாவது பக்கத்தில் தவறு ஏனெனில் அப்படின்னு எழுதிட்டு, ஏனெனில் மருத்துவ வெப்பநிலை மானியினை நாம் மனிதர்களின் வெப்பநிலையினை தவிர பிற பொருட்களின் வெப்பநிலையினை அளக்க பயன்படுத்தக்கூடாது. First point. Second point வந்து பாதரசத்தின் அதிலிருந்து உடைந்து விடக்கூடும், இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே ரெண்டாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஷின், நம்மால் ஏன் மருத்துவ வெப்பநிலை மானியினை பயன்படுத்தி காற்றின் வெப்பநிலையினை அளக்க இயலாது? விடை பக்கம் எண் ஏழு. ஏழாவது பக்கத்தில் மருத்துவ வெப்பநிலை மானியினை அதில் இருந்து பயன்படுத்தக்கூடாது வரைக்கும் மூணாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது, மருத்துவ வெப்பநிலை மானியில் காணப்படும் சிறிய வளைவின் பயன்பாடு யாது? விடை பக்கம் எண் ஐந்து. அஞ்சாவது பக்கத்தில் இந்த படத்துக்கு இந்த சைடு குறுகிய வளைவு அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இயலும் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. நாலாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். அஞ்சாவது கொஷின், மருத்துவ வெப்பநிலை மானியினை உடலின் வெப்பநிலையினை பரிசோதிக்க பயன்படுத்தும் முன் அதனை உதறுவதற்கான காரணம் யாது? விடை பக்கம் எண் ஐந்து. அஞ்சாவது பக்கத்தில் பாதரசத்த மட்டத்தின் கீழே கொண்டு அதிலிருந்து ஆரம்பித்து உதற வேண்டும் வரைக்கும் அஞ்சாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். குறுகிய விடையளி. ஒன்றாவது கொஷின், வெப்பநிலை மானியில் நாம் ஏன் பாதரசத்தினை பயன்படுத்துகிறோம்? பாதரசத்திற்கு பதிலாக நீரினை பயன்படுத்த இயலுமா? அவ்வாறு பயன்படுத்துவதில் ஏற்படும் பிரச்சனைகள் யாவை? ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் உள்ள ஒரே உலோகம் பாதரசம் ஆகும். மேலும் வெப்பத்தால் எளிதில் விரிவடையக்கூடியது. பாதரசத்திற்கு பதிலாக நீரினை பயன்படுத்த இயலாது. இந்த மூணு பாயிண்ட்டையும் ஒன்றாவது கொஷினுக்கு எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாவது கொஷின், சுவாதி ஆய்வக வெப்பநிலை மானியினை சூடான நீரில் சிறிது நேரம் வைத்துவிட்டு பின்பு வெப்பநிலை மானியினை வெளியே எடுத்து நீரின் வெப்பநிலையினை குறித்து கொண்டாள். இதனை கண்ட ரமணி இது வெப்பநிலையினை குறிப்பதற்கான சரியான வழிமுறை அல்ல என்று கூறினாள். நீங்கள் ரமணி கூறுவதினை ஏற்றுக்கொள்கிறீர்களா? காரணத்தினை கூறவும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ரமணியின் கூற்றை ஏற்றுக்கொள்கிறேன். செகண்ட் பாயிண்ட், ஆய்வக வெப்பநிலை மானியில் கீழ்ப்பகுதியில் கிங் எனப்படும் வளைவான பகுதி இருக்காது. எனவே சுவாதி ஆய்வக வெப்பநிலை மானியினை சூடான நீரிலிருந்து வெளியே எடுத்தவுடன் வெப்பநிலை மானியின் அளவீடானது கீழே சென்று குறைய நேரிடும். இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே செகண்ட் கொஷினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஷின், ராமுவின் உடல் வெப்பநிலை தொண்ணூத்தொம்போது டிகிரி ஃபாரன்ஹீட். அவர் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு உள்ளாரா இல்லையா? ஏன்? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். செகண்ட் பாயிண்ட், பொதுவாக மனிதரில் காணப்படும் சாதாரண உடல் வெப்பநிலையானது தொண்ணூற்றி எட்டு புள்ளி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் ஆகும். மூணாவது பாயிண்ட், சாதாரண வெப்பநிலையை விட அதிகமான வெப்பநிலை இருப்பதால் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த மூணு பாயிண்ட்டும் மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். விரிவான விடையளி. ஒன்றாவது கொஸ்டின், மருத்துவ வெப்பநிலைமானியின் படம் வரைந்து அதன் பாகங்களை குறிக்கவும். விடை பக்கம் எண் ஐந்து. அஞ்சாவது பக்கத்தில் மருத்துவ வெப்பநிலைமானி படம். இதில் வந்து கீழே உள்ளது இந்த வளைவு வந்து குறுகிய குமிழ் அல்லது குறுகிய வளைவுன்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து நுண்புழை குழாய். கீழே உள்ளது வந்து பாதரச குமிழ். இந்த படம் வரைஞ்சு இந்த பாகம் குறிச்சா போதும். இது ஒன்றாவது பிக் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், ஆய்வக வெப்பநிலை மானிக்கும் மருத்துவ வெப்பநிலை மானிக்கும் உள்ள ஒற்றுமைகள் மற்றும் வேற்றுமைகள் யாவை? விடை பக்கம் எண் ஆறு. ஆறாவது பக்கத்தில் இந்த அட்டவணை ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ரெண்டாவது பிக் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். உயர் சிந்தனை வினாக்கள். ஒன்றாவது, செல்சியஸ் மதிப்பினை போன்று இரு மடங்கு மதிப்பு கொண்ட ஃபாரன்ஹீட் வெப்பநிலையின் மதிப்பு யாது? இந்த ரெண்டு லைன் எழுதிக்கோங்க. இந்த ரெண்டு லைனுக்கு அப்புறம் லாஸ்ட்டு முந்நூற்றி இருபது டிகிரி வரைக்கும் எழுதிட்டு ரெண்டாவது கொஸ்டின், கால்நடை மருத்துவரை சந்தித்து வீட்டு விலங்குகளுக்கான விலங்குகள் மற்றும் பறவைகள் போன்றவற்றின் சராசரி உடல் வெப்பநிலையினை கண்டறியவும். ஆன்சர் இந்த பாக்ஸ் ஃபுல்லாமே ரெண்டாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.